தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம வலையொலியில் இந்த கருப்பு உளுந்து வச்சு செய்ய போகிற ஒரு தொகையல் வகை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தொகையல் வகை இது உடலுக்கு ரொம்பவே நல்லது. அது சம் அதே சமயத்தில் இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால இதை வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எலும்புக்கு ரொம்ப பலம் சேர்க்கக்கூடிய ஒரு உளுந்து தொகையல். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல எண்ணெய் ஒரு கரண்டி சேர்க்குறேன் நான். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்துடலாம். இதில் நான் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு நான் எள் எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு எள் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு நான் கருப்பு ஜீரகம் எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான அளவு காய்ந்த மிளகாய், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம இதை வறுப்போம். எண்ணெய் கொஞ்சம் சூடான பிறகு இதை சேருங்க. தேவைப்பட்டால் நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவு தேங்காயும் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கருப்பு பொருட்களாக இருக்கிறதுனால நான் தேங்காயை தவிர்த்துட்டேன். அது இல்லாமல் இதை ரெண்டு மூணு நாட்கள் வச்சு சாப்பிடும்போது தேங்காய் இருந்தால் கொஞ்சம் சுவை குறைப்படும். அதனால் நான் தேங்காய் சேர்க்கலை. நான் எள்ளு சேர்க்குறேன், கருஞ்சீரகமும் சேர்க்குறேன். அதிலே நான் கடைசியாக மிளகாயும் சேர்த்துக்கிறேன். இது உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு தொகையல். அதே சமயம் எலும்புகள் ரொம்ப வலுப்பெறணும்னா வாரத்துக்கு ஒரு முறை இதை செஞ்சு சாப்பிடுங்க. இதை ரொம்ப தீச்சிடாதீங்க. தீய வச்சிட்டிங்கன்னா அதோடைய தன்மைகள் போயிடும். சீரகம்லாம் வெடிக்க ஆரம்பிக்குது. கொஞ்சம் லேசாக இந்த உளுத்தம்பருப்பு சிவக்க நிறம் வரும்போது நம்ம அதை அணைச்சிடுவோம். நம்ம போட்ட இந்த உளுத்தம்பருப்பு நல்லா சிகப்பாக இருக்குது. இந்த நேரத்தில் அடுப்பு அணைச்சிருங்க. அந்த சூடுலேயே கொஞ்ச நாழி வறுபடட்டும். இதில் நல்லா ஆற வைக்கணும். இந்த சூட்லேயே நீங்கள் அரைக்காதீங்க. நல்லா ஆறின பின்னாடி தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துருவோம். எப்பவும் தாளிப்பு சேர்க்கறதுக்கு கடுகு, ஜீரகம், கொஞ்சம் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இது நல்லா பொரிஞ்ச பின்னாடி கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை அடுப்புலேருந்து எடுத்துடலாம். இந்த தாளிப்பு பொருட்களை இதை அப்படியே டைரெக்டாக இதில் சேர்த்துருங்க. நம்ம தாளித்ததை இதோட சேர்த்துட்டோம். திருப்பி இதை எண்ணெயில் போட்டு வதக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த சுவையான தொகையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த காணொலியை தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.